ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி நம்ம வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ரொம்ப லோ காஸ்ட்டில் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப் சாம்பிராணி, பஞ்சகாய் விளக்கு இந்த மாதிரி வீட்லேருந்தே பண்ணக்கூடிய சிறு தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியை நீங்கள் வீட்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்த்து இதை நீங்கள் அக்கம் பக்கத்தில் கொடுத்து நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கப் சாம்பிராணி, பஞ்சகாய் விளக்கு எல்லாமே தயாரிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ காஸ்ட்டு தான் தேவைப்படும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணி ட்ரைனிங் எடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து எல்லாமே வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கப் சாம்பிராணி ஆகட்டும் பஞ்சகாய் விளக்காகட்டும், அதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை செஞ்சு பார்த்து இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடு கொடுத்து அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் வரக்கூடிய ஃபீட்பேக்கு, அதே மாதிரி அதில் வரக்கூடிய நல்லது கெட்டது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சரி பண்ணி இதில் நீங்கள் லைட்டாக சக்ஸஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ஸ்டார்டிங்கில் சின்ன லெவலில் பண்ணிவிட்டு பெரிய லெவலில் போகும்போது அது மிஷினரிலாம் போட்டு நீங்கள் பெரிய லெவலில் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக். நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பண்ண ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து தயாரிக்கிறோம். இந்த மிஷினில் கூட பண்ணலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் தேவையில்லை, எந்த ஒரு மோல்டுமே தேவையில்லை. சாதாரணமாக நம்ம இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் சிரஞ்சு வச்சு நம்ம ஈஸியாக அந்த ப்ராடக்ட் வந்து தயாரிச்சிடலாம். ஸோ இது எப்படி நம்ம லோ காஸ்ட்டை தயாரிக்கிறது, எப்படி நல்லா வாசனையாக தயாரிக்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பொறுமையாக நிதானமாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். உங்களை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் வந்து வேணும். இந்த மாதிரி ரா மெட்டீரியல் வேணும். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுக்கு வந்து எல்லாருமே ஃபார்முலா கேட்பீங்க. இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஃபார்முலாவுமே கிடையாதுங்க. எல்லாமே நம்ம விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நாங்கள் ஆட் பண்ணிக்கிறது எங்கள் விருப்பப்படி நாங்கள் சேர்த்துருக்கோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரிதூள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறோம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரிதூள் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிலோ கரிதூள் எடுத்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 100 கிராம் கண்டிப்பாக மரத்தூள் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா பாண்டிங் ஆகும். நம்ம பாண்டிங் ஏஜென்ட் சேர்ப்போம், இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மரத்தூள் வந்து ஒரு 100 கிராம் கண்டிப்பாக சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மாட்டு சாண பொடி வந்து நாங்கள் அரைச்சி இதில் சேர்த்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 108 மூலிகை பொடியோட பவுடர் வந்து நாங்கள் தனியாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ணுறதுல கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது அதை வந்து பார்த்தீங்கன்னா இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா வெள்ளை குங்குளியும் கட்டி சாம்பிராணி, இந்த மாதிரி வாசனைக்கான பொருட்கள் இது எல்லாமே வந்து போட்டு ஜிக்கட்டு, நம்ம கம் ஒட்டுறதுக்காக ஜிக்கட்டு இதெல்லாம் போட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதோடைய அளவுலாம் வந்து கேட்டிங்கன்னா எதுவுமே அளவு கிடையாது, நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம். கரிதூள் மருந்தூள் நம்ம எடுத்துக்கிட்டு மாட்டு சாணமும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொருள் தான், வேணும்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். வேப்பிலை பொடி இருந்தால் வேப்பிலை பொடி அரைச்சி சேர்த்துக்கலாம். துளசி இலை பொடி இருந்தால் நீங்கள் துளசி இலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ, வாசனைக்காக என்ன கிடைக்குதோ அது நீங்கள் எதனாலையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து புகை வரணும் இல்லைங்களா, புகைக்காண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் குங்குளியம், சாம்பிராணி அந்த மாதிரி எது உங்களுக்கு வந்து கிடைக்குதோ எதனாலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் முக்கியமாக சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கட். ஜிக்கட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இது பாண்டிங் ஆகணும், ஒட்டணும். நிறைய கம்பவுண்டர் இருக்குது, நீங்கள் எதுனாலையும் சேர்த்துக்கலாம். அதிகமாக யூஸ் பண்ணுறது ஜிக்கெட்டு, அதனால நான் ஜிக்கெட்டுன்னு சொல்கிறேன். நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது இல்லைங்களா. கிடைக்காதவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஃபார்முலா சொல்கிறேன், நீங்கள் அதன்படி செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை, கரிதூள் வந்து கிடைச்சா கரிதூள் எடுத்துக்கங்க, மருதூள் கிடைச்சாலும் மருதூள் எடுத்துங்க. கரிதூள் வந்து கிடைக்கலன்னா பார்த்தீங்கன்னா எங்கன்னா கடைகளில் வந்து ஹோட்டல் கடைகளில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணுங்கள். சரியாக பவுடராக கிடைக்காது, இருந்தாலும் முடிஞ்சாலும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் கிடைக்கும். அதில் வந்து கொஞ்சமாக மருதூள் வந்து சேர்த்துட்டு, இப்போ நீங்கள் 1 கிலோ வந்து கரிதூள் எடுக்கிறீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து மருதூள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பால் சாம்பிராணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலலாம் கிடைக்காது. தூய்மையான பால் சாம்பிராணி இதெல்லாம் வந்து உங்கள் இடத்துல பக்கத்தில் கிடைக்காம கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் வந்து ட்ரையல் தானே செஞ்சு பார்க்க போறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் விற்கக்கூடிய வீட்டில் வந்து தூக்கம் போட்டு காட்டுவீங்க, அந்த கெமிக்கல் சாம்பிராணிலாம் கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த சாம்பிராணி கூட வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டு மட்டும் தேவைப்படும். அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கிட்டா போதும். 1 கிலோ 80 ரூபா அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் அதை வாங்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிராம் 100 கிராம் வந்து சேர்த்தா போதும். 80லேருந்து 100 கிராம் வந்து சேர்த்துக்குங்க. இவ்வளோதான். இவ்வளோ சேர்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணி பார்த்துடுங்க. பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே ஆகிற பட்சத்தில் நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல சாம்பிராணியெல்லாம் வாங்கி சேர்க்கலாம். அதுக்கப்புறம் மூலிகை பொருள், வாசனைக்கான பொருள், சென்ட்டு எதனாலையும் நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை ட்ரையல் செஞ்சு பார்க்கறதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கம்மியான பொருள் மட்டும் நீங்கள் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இதை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோல்ட்லாம் வாங்க தேவையில்ல. சின்ன மோல்ட்லாம் கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சிரஞ்சு டைப் மோல்டு. இந்த மோல்டில் கூட வந்து பண்ணலாம். இந்த மோல்டில் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து ரெடி பண்ணக்கூடிய மோல்டு. இதுலேயும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட் டைப்பில் ஒரு மோல்டு வருது. இந்த 24 பீஸ் பண்ணலாம். ஸோ இந்த மோல்டுலையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும். கம்மியான அமௌண்ட்டு தான், அமௌண்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். காசு கொடுத்து வாங்கணும். ரொம்ப ஈஸியாக பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இது மெடிக்கலில் கிடைக்கக்கூடிய இந்த மெடிக்கல் சிரஞ்சு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெடிக்கல் சிரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா 15 ரூபாயில் கிடைச்சிடும். நீங்கள் இதை வாங்கி கட் பண்ணிவிட்டு இதிலே வந்து நல்ல ஃபினிஷிங்காக ரெடி பண்ண முடியும்.
அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லெவலில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபினிஷிங்காக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக எடுக்க முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டை வந்து தேவைப்படும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் கூட நம்ம பண்ணிக்கலாம் அதிகமாக ப்ரொடக்ஷன் வரும்போது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதில் வந்து சிம்பிளாக பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கிங் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸாக பண்ணி கடைங்களுக்கு வீடுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாகவே ரெடி பண்ண போகிறோம். எங்கள் கையில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டு நாங்கள் ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். உங்ககிட்ட வந்து கறித்தூளும் மரத்தூளும் சிக்கெட்டு கடையில் விற்கக்கூடிய அந்த கேமல் சாம்பிராணி வந்து தூள் பண்ணி போட்டுங்க, போட்டு இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசனைலாம் அந்த அளவுக்கு இருக்காது. ட்ரையலுக்காக நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பார்த்துங்க. இல்லை உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்னா நீங்களும் ஃபஸ்ட்டே குவாலிட்டியாக ரெடி பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தெளிக்கிற மாதிரி தெளித்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் வந்து அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது. நமக்கு அந்த புட்டு மாவுன்னு சொல்லக்கூடிய அந்த பதம் வர அளவுக்கு நம்ம சேர்த்தாவே போதுமானது தான். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஜிக்கெட்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு வந்து 80லேருந்து 100 கிராம் மேலே சேர்க்கக்கூடாது. நீங்கள் ரொம்ப ஜிக்கெட் வந்து நான் அதனால தான் ஒவ்வொரு வீடியோன்னு சொல்கிறேன், ஜிக்கெட் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக எரியாது. கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, கப் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, பஞ்சக்காய் விளக்காக இருந்தாலும் சரி, எரியாமல் பாதியில் அணைஞ்சு போயிடும். அதே மாதிரி ஜிக்கெட்டோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பீஸ் வந்து ஒடியும். கஸ்டமருக்கு அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த மாதிரி தூளாக தான் போய் சேரும், அது பொருளாக போயிட்டு சேராது, ப்ராடக்டாக போய் சேராது. அதனால ஜிக்கெட்டுடைய அளவும் தண்ணியோட அளவும் கரெக்டான அளவில் கரெக்டான பதத்தில் வந்து மிக்சிங் பண்ணணும். உங்கள் ப்ராடக்ட் வந்து ஃபினிஷிங்காக வரணும், கஸ்டமர்கிட்ட எரியணும் அப்படின்னா நீங்கள் மிக்சிங் பண்ணுற அந்த விதத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் மிக்சிங் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டைம் எடுத்து நிதானமாக நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ திருப்பி சொல்கிறேன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பேசிக்கு. நிறைய பேர் வந்து இது ஸ்டார்ட் பண்ணணும் அது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கறிதூள்லாம் வந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஒரு கிலோ சும்மா கறி கட்டை கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க. இல்லை வீட்டில் கூட இருக்கும். நீங்கள் 1 kg கூட வேணாம், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு மிக்சியில் போட்டு தூள் பண்ணிடுங்க. மரத்தூள் கூட இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ட்ரையல் தானே செஞ்சு பார்க்க போறீங்க. அதனால அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கக்கூடிய அந்த கேமல் சாம்பிராணி அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது வாசனைக்கான பொருள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை மட்டும் சேர்த்துட்டு ஜிக்கெட்டு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வெளியே போயிட்டு வாங்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் எங்கன்னா கிடைச்சா வாங்கிக்கிட்டால் ரொம்ப நல்லது. வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி மெடிக்கல் சிரிஞ்சு வாங்கிட்டு இதோடைய இந்த எட்டை மட்டும் கட் பண்ணிடணும். ஃப்ரண்ட்டில் வந்து எட்டு கட் பண்ணிடணும். நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு அழுத்தி வெளியே எடுத்தோம்னா நமக்கு வந்து பீஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு எல்லா மோல்லையுமே நான் வந்து செஞ்சு காட்டிடுறேன் எப்படி பண்ணணும், ஒவ்வொரு மோல்லையும் எப்படி எப்படி பீஸ் வந்து அவுட்புட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத செஞ்சு கொடுத்துறேன். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் இருந்தால் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். நான் இந்த மோல்லாம் கூட பார்த்தீங்கன்னா சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெட்டில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணியாச்சு. புட்டு மாவு பார்த்தா இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணது கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக போயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, மேட்ச் பண்ணிக்கலாம். சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அளவாக சேர்த்து கரெக்டாக பண்ணிக்கிறது நல்லது. இவ்வளோ தாங்க. இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கினா போதும். இப்போ வந்து ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிரஞ்சு நம்ம வாங்கி கட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பண்ணும்போது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த சிரஞ்சு எடுத்துக்கிட்டு உள்ளே வந்து மெட்டில் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கணும். போட்டுட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அட்டை வந்து வச்சுக்கின்னு இப்படி தள்ளணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பார்த்தீங்களா. computer sambrani இவ்வளோ ஈஸியாக தயாரிச்சிடலாம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா மிஷின் ஃபினிஷிங் இது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக computer sambrani நம்ம ரெடி பண்ணிடலாம். மிஷின் வந்து ஸ்டார்டிங் லெவல் தேவையே கிடையாது. அழகாக உட்காந்து பொறுமையாக பண்ணால் கூட இந்த மாதிரி பண்ணி நம்ம ஈஸியாக சேல் பண்ணிக்கலாம். நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். மரத்தூள்லையும் மாட்டு சாணத்துலையும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஃபினிஷிங் கம்மியாக இருக்கும். கரித்தூளில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிரஞ்சு வந்து நீங்கள் குவாலிட்டி வந்து வாங்குறது வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அந்த சிரஞ்செல்லாம் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா என்ன வரும்னா கொஞ்சம் அழுத்தும் போது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டுடுவீங்க, உங்களுக்கு வந்து அழுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டீங்க, பீஸ் வந்து போட்டு ப்ரெஷர் பண்ணி போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வெடுப்பு வரும். பீஸ் ஒடியாது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெடுப்பு வரும். அந்த வெடுப்பே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து என்னடா வெடுப்பு வெடுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு சின்ன அந்த பிரச்சனை வரும். அதனால் நல்ல சிரிஞ்சு வாங்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வெடுப்பே வரல. இதுக்கு முன்னே ஒரு சிரிஞ்சில் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸ்டார்டிங்கில் வெடுப்பு வந்து வரும். இந்த சிரிஞ்சில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெடுப்பு வரல, பீஸ் வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மெத்தடு. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிரிஞ்சில் வந்து உங்களுக்கு வெடுப்பு வருது அப்படின்னா இதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி ஒன்று கட் பண்ணி வச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் கட் பண்ணி இந்த பக்கம் கட் பண்ணி சின்னதாக ஒரு சின்ன பைப்பு மாதிரி இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டாக்கா ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பக்கம் நம்ம போட்டு ப்ரெஷர் கொடுத்து பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெடுப்புலாம் ஒன்றும் இருக்காது. இந்த பக்கம் போட்டுக்கலாம், ரெண்டு பக்கம் ப்ரெஷர் போட்டு இப்போது இதுக்கு ரெண்டு பக்கமே நம்ம கையில் நம்ம கொடுக்குற ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் ரெண்டு பக்கமே ப்ரெஷர் கொடுக்கும்போது வெடுப்பும் இருக்காது, பீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக கிடைக்கும். இதில் என்ன பிரச்சனைனா நம்ம இந்த பக்கம் ப்ரெஷர் கொடுப்போம், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் நம்ம ப்ரெஷர் கொடுப்போம். இதை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து வளைஞ்சு ஒடிஞ்சு போயிடும். நீங்கள் நல்லா அழுத்தி அழுத்தி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒடிச்சு போயிடும் நம்மளுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வேணால் இப்படி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஃபினிஷிங் ரெண்டு பக்கம் நம்ம ப்ரெஷர் கொடுக்கறதுனால நல்லா ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம இதை வந்து வெளியே வந்து ஈஸியாக எடுத்துடலாம். போட்டு அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்காக கிடைச்சிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெடிப்பு இருக்காது. அதில் வந்து லைட்டாக வெடிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து கம்மியாக மிக்ஸ் பண்ணிடுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் நம்ம கட் பண்ணியிருக்கிற இந்த சிரஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து நம்ம கொடுத்து அழுத்த முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெடிப்பு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெடிப்புலாம் வந்து எதுவுமே வராது. உங்களுக்கு வந்து நல்ல ஃபினிஷிங்காகவே இதில் கிடைக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விரலே அழுத்தி எடுக்கலாம். இது சின்ன ஹோல்ஸாக இருக்கிறதுனால நம்ம விரலை எடுக்க முடியாது. இது வெளியே தள்ளுறதுக்காக ஏதாச்சும் ஒரு பொருள் தேவைப்படும். நீங்கள் 20 ml சிரஞ்செல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பீஸ் பெருசாக வரும். அதெல்லாம் நம்ம வந்து கையிலே இப்படி தள்ளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருள் கையில் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி அழுத்தம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு தேவையான பீஸ் வந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா computer sambrani காசு வந்து ரொம்ப கம்மி காஸ்ட்டில் பண்ணக்கூடிய மெத்தட் வந்து இதுதான். ஸோ பேசிக்காக இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ட்ரைனிங் பண்ணிக்கிங்கன்னா நெக்ஸ்ட்டு கட்டமாக போயிட்டு நம்ம இந்த மாதிரி டைலாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக பண்ணக்கூடிய டை. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்ம கொசுக்கு இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் அடியில் வந்து நம்ம பண்ணலாம். இது நான் உங்களுக்கு பண்ணுறது வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டு சொல்கிறேன். இப்போ வந்து இது பண்ண முடியாது, நான் தனியாக வீடியோ சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரஞ்சு வந்து அடிக்கடிக்கு ப்ராப்ளம் ஆகினே இருக்கும். யூடியூப் சேனல் நிறைய சேனல் சொல்லுவாங்க, இதுலேயே நம்ம காலம் ஃபுல்லாக ஓட்டலான்னு. இதில் ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாது. ஸ்டார்டிங் லெவலில் வந்து பண்ணி பார்க்கலாம். சிரஞ்சு வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் வராது, அடிக்கடி சிரஞ்சு மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கு அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டை வந்து விற்கிறாங்க. இது வந்து கடையை பொறுத்து விலைங்கள்லாம் வந்து மாறும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல 200 ரூபான்னு கிடைக்குது, ஒரு சில இடத்துல 250 ரூபான்னு கிடைக்குது, சில இடங்கள்ல 300 ரூபான்னு கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் இடத்துல எப்படி விலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் இந்த டை. இது ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த மெட்டில் இப்படி வந்து மெட்டில் இந்த மாதிரி அழுத்திட்டு இப்படி அழுத்துனா போதுங்க, நம்மளுக்கு தேவையான computer sambrani வந்துடும். ஸோ இது வந்து ஒரு 200 ரூபா இல்லை 250 ரூபா, கடைகளை பொறுத்து சில 50 ரூபா முன்ன பின்ன விற்கும். நம்ம ரேட் வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா வச்சுப்போம். ஒரு 250 ரூபாயில் இந்த மாதிரி ஒரு டை வாங்கி பண்ணோம்னா இந்த டை வந்து கொஞ்சம் லைஃப் வரும். இந்த டைலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குது, நான் உங்களுக்கு அதெல்லாம் சொல்கிறேன். இந்த டை வாங்கினீங்கன்னா என்னென்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதில் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி வாங்கி பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து இந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மிஷின் ஃபினிஷிங் நல்லாவே இருக்குதுங்க. ஃபினிஷிங் பற்றி நான் எதுவுமே குறை சொல்லலை. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இந்த சிரிஞ்சில் சொன்னனோ அதே மாதிரி இந்த சிரிஞ்சில் ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெடுப்பு வரும். பீஸ் ஒடியாது. நீங்கள் செய்யும்போது நல்லாயிருக்கும், கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வெடுப்பு இருக்கும். நம்ம நிறைய பீஸ் செய்யும்போது பார்த்தா தெரியும், கொஞ்சம் வந்து வெடுப்பு வரும். வெடுப்பு வராமல் இதில் பண்ணவே முடியறதில்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நாங்கள் வாங்கி ஒரு 8 மாதம் ஆகுது. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெடுப்பு இல்லாமல் இதில் பீஸ் வந்து ரெடி பண்ணவே முடியல. நிறைய பேர் இதில் தான் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. எல்லா டைப்லையும் பண்ணி பார்த்துட்டோம், எல்லா டைப்லையும் மெட்டீரியல் வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டோம். நம்ம மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணுறதுல ஏதாவது தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் பண்ணி பார்த்துட்டோம். எதில் பண்ணாலையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த கொஞ்சமாக சின்னதாக கூட வந்து வெடுப்பு வந்து வருது. ஆனால் அந்த வெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒடியறதெல்லாம் கிடையாது, வெடுப்பு வரும். அந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இதில் இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங் வந்து கொடுக்கும். வெடுப்பு வந்து கண்டிப்பாக இதில் வந்து வருது. அந்த வெடுப்பு ஏன் வருதுங்கிறது கரெக்டாக கண்டே பிடிக்க முடியல. இந்த மாதிரி நம்ம ப்ரெஷர் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுனால வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டே பிடிக்க முடியதில்லை. ஸோ இது வந்து ஸ்டார்டிங் லெவலில் வாங்கி பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி பண்ணலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா கரிதூள், நம்ம கரிதூள்னால நம்மளுக்கு ஒரு அளவுக்கு ஃபினிஷிங் வருது. நம்ம மருந்தூள்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஃபினிஷிங் கூட இதில் வந்து கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபினிஷிங் கிடைக்காதுன்னா பீஸ் வந்து அந்த வெடுப்பு வந்து அதிகமாக வரும். மற்றபடி நான் எதுவும் குறை சொல்லலை, கண்டிப்பாக அந்த பிரச்சனைலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பீஸ் வந்து வாங்குறது பெஸ்ட்டு. நீங்கள் இதை வாங்குறதுக்கு அமைதியாக நீங்கள் இந்த சிரிஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். சிரிஞ்சு வந்து கொஞ்சம் அடிக்கடி போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னா இதை வாங்கிக்கலாம், இல்லைன்னா சிரிஞ்சிலே நீங்கள் நிதானமாக பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டு மூணாவது மெத்தடு. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 24 பீஸ் வந்து செய்யறது மேனுவல் தான் இது. ஸோ இது வந்து எப்படி செய்யுதுன்னு நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் உங்களுக்கு வந்து நெட்டு இதெல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து லூஸ் பண்ணிடணும்.
லூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து உள்ளே இப்படி தான் இருக்கும். திருப்பி நீங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த மேலே நம்பர் இருக்கும். அந்த நம்பர் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி மாட்டி நீங்கள் நெட்டு போட்டுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ப்ரஷ்ஷில் வந்து இது வந்து நம்ம நல்லா வந்து ஆயில் வந்து தடவி விட்டுறணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஒவ்வொரு டைமும் இதில் வந்து நம்ம பீஸ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டைமும் போடணும். இப்போ நம்ம இதில் ஆயில் போட்டு மாவு இது உள்ளே போட்டு பீஸ் ரெடி பண்ணி வெளியே எடுத்துருவோம். எடுத்து முடிச்சப்போ திருப்பி வந்து ஆயில் போடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து போட்டு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டிக்காமல் நல்லா வரும். ஸோ இதில் வந்து ஃபினிஷிங் எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் வந்து நிறைய பண்ணி சேல் பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க இதில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து நிறையா பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ப்ரொடக்ஷன்லாம் ஒன்றும் நிறைய பண்ண முடியாதுங்க. கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையெல்லாம் பண்ண முடியாது. நம்ம சிங்கிள் சிங்கிள் பீஸ் பண்ணுற டைமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எடுத்துக்கும். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் கழட்டி ஆயில் போடணும். அதுக்கப்புறம் மெட்டீரியல் வந்து ஒவ்வொரு டைமும் டபுள் சைடு வந்து ஃபில் பண்ணணும். டபுள் சைடு வந்து கரெக்டாக ஃபுல்லாக ஃபில் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பீஸ் வந்து நல்லா ஃபினிஷிங்காக கிடைக்கும். நீங்கள் அரையும் குறையுமா போட்டுட்டு பண்ணோம்னா மொக்க மொக்கையாக கிடைக்கும். அந்த பீஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி விற்றோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து நல்லா ரெண்டு பக்கம் வந்து மெட்டீரியல் அழுத்தி ப்ரெஸ் பண்ணி நல்லா பண்ணணும். உங்களுக்கு நான் பண்ணி காட்டியதை நாங்கள் இதில் தான் பண்ணின்னு இருக்கிறோம். கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலையும் நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து இது உள்ள நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியலோட பதமே டோட்டலாக மாறி போச்சு. என்ன விஷயம்னா கொஞ்சம் தண்ணியோட அளவு வந்து அதிகமாக போனதுனால ஜிக்கோட்டோட அந்த ஒட்டுற தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா நம்ம இந்த டையில் வந்து லைட்டாக அழுத்தி அழுத்தி பண்ணவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்த மெட்டீரியல்லாம் ரப்பர் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பர்னிங் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் தண்ணி ஜிக்கெட்டை வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். கரெக்டான அளவில் நம்ம கரெக்டாக பண்ணி பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் நீட்டாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு மெட்டீரியல் ஃபில் பண்ணுறேன்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு மாவு பதம் அப்படி இருந்தால் புட்டு மாவு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய புட்டு மாவு பதத்தில் வந்து செய்வாங்க. அப்படி செய்கிறது நாங்கள் வந்து அப்படி தான் செய்வோம். புட்டு மாவு பதம் இது பண்ணி தான் நாங்கள் செய்வோம். அப்படி செய்யறது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணுறது பிடிக்கும். ஒரே ஃபார்முலா தாங்க. நீங்கள் புட்டு மாவு பதத்தில் பண்ணுறதா இருந்தால் ஜிக்கெட் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து ஒரு 100 கிராம் அளவில் சேர்த்து தண்ணியோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஒடியிற பிரச்சனையும் இருக்காது, எரியிற பிரச்சனையும் இருக்காது. அதே தான் இது. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பண்ணுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஜிக்கெட்டுடைய அளவு வந்து கம்மி பண்ணிடணும். ஜிக்கெட்லாம் ஒரு 50-60 கிராம் போட்டுட்டு நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் செய்யும் போது தான் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகும். செஞ்சு முடிச்சுக்கிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிடும், உங்களுக்கு அந்த எரியிற பிரச்சனைலாம் இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டை ரெடி பண்ணவங்க கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம யூடியூப் சேனல்லே நிறைய சேனல் எடுத்து பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி டையில் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருப்பாங்க, ஃபினிஷிங்காக செஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்க. அரைகுறையமாக ஒடிஞ்சு போய் ஒடியாமல் போய் அப்படி தான் செஞ்சு காட்டியிருப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபினிஷிங்காகவே இதில் எப்படி வரும் அப்படிங்கிறத செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஃபினிஷிங்காக இது வந்து கிடைக்கும். மெட்டீரியல் வந்து தேவையான அளவுக்கு வந்து உள்ளே போனால் மட்டும்தான் நம்மளுக்கு அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கும். நீங்கள் அழுத்தாமல் கை வலிக்குது அப்படி இப்படின்னு மேலாட்டமாக நீங்கள் மெட்டீரியலை போட்டு வெளியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபினிஷிங் வந்து இருக்காது. ஸோ ஸ்டார்ட் அப் பண்ணி பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஓகே தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டையோட விலை நான் இப்போயே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ல வந்து கேட்டுனே இருப்பீங்க சொல்லலை சொல்லலைன்னு. இந்த டை வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு பொறுத்த மாதிரி விற்கிறாங்க. இந்த டை நான் வாங்குனது பார்த்தீங்கன்னா சென்னையில் அவங்க வந்து ஒரு 900 ரூபாய் ரேஞ்சுக்கு சொன்னாங்க. நான் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது, 900 ரூபாய் ரேஞ்சுக்கு சொன்னாங்க. நான் விலை பேசி கம்மி பண்ணி 700 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ நான் வாங்கி ஒரு 7-8 மாதம் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வாங்கின விலை வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய், 700. ஸோ இடத்துக்கு இடத்துக்கு வந்து கொஞ்சம் விலை மாறும். ரொம்ப அதிகமாக கொடுத்து நீங்கள் ஏமாந்து போயிடக்கூடாதுக்காக தான். ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங் லெவலில் பண்ணுறதுனால நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். எங்கேயுமே நீங்கள் அதிகமாக விலை கொடுத்து ஒரு 1500 2000 சில இடத்துலலாம் நானே பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து 1500 ரூபாய்லாம் சொல்லி சேல் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஆகிடும். அதனால வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாக விலையை வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சிங்கிள் பீஸ் செய்கிற அதே டைம் தாங்க இதில் எடுக்கும்.
இதில் நீங்கள் மெட்டீரியல் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வெடுப்போ ஃபினிஷிங்கோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அது வந்து கண்டிப்பாக நான் கேரண்டியாக சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். போட்டு நல்லா ரெண்டு பக்கம் நல்லா நீங்கள் போட்டு அழுத்தி ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் செஞ்சாலும் சரி, எப்படி செஞ்சாலும் சரி, ஸ்டார்டிங் லெவலாக இருந்தாலும் ஸ்டார்டிங் லெவலில் நம்ம பண்ணுறதா இருந்தாலுமே ஒரு ப்ராடக்ட் வந்து முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங். ஸோ அந்த ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்கணும். ஃபினிஷிங் கொடுத்தா தான் நம்ம எவ்வளோ நல்ல ப்ராடக்ட் தயாரித்தாலும் ஃபினிஷிங் இல்லைன்னு சொன்னாக்கா அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம சேல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஸ்டார்டிங் லெவலில் வந்து பண்ணும்போது இந்த சின்ன சின்ன லெவலில் பண்ணும்போது கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ப்ராடக்ட் நம்ம கஸ்டமர் சேல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஃபினிஷிங்காக வந்து நீங்கள் ப்ராடக்ட் வந்து கொடுக்க முடியும். அதனால் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எப்பவுமே ஃபினிஷிங்கான ப்ராடக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டை வந்து நீங்கள் வச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம எல்லாம் மாவெல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணி எந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சேம் அதே தான், நம்ம இதை நெட்டு லூஸ் பண்ணி நெட்டு வெளியே எடுத்துகிட்டு மோல்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபினிஷிங்காக இருக்கும். கொஞ்சம் இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைட்லாம் ஒட்டின்னு இருக்கும். அது நம்ம மேலேயே வந்து பட்டி தகவலில் தேய்ச்சிருந்தா போயிருக்கோம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறதுலாம் நம்ம காய வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே விழுந்துடும். அதனால் நீங்கள் இதை பற்றி ஒன்றும் கேர் பண்ணிக்க வேணாம். நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கூட சேல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த பீஸ் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஸோ இதுதான் நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்யறதுக்கான மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இவ்வளோ சிம்பிளாகவே வந்து நம்ம பண்ணிக்கலாம். மாவு வந்து மெட்டீரியல் வந்து மிக்ஸ் பண்ணுற அந்த விதத்தை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கரெக்டான ஃபினிஷிங்கில் வந்து ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். சாதாரண இந்த டையை வச்சு நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம், லோ காஸ்ட்டில் வந்து பண்ணிக்கலாம். இதை பண்ணி சக்ஸஸ் ஆன அப்புறம் நம்ம வந்து மிஷின் வந்து வாங்கி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்டார்டிங்கில் எதுவுமே தெரியாமல் மிஷின்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது.
சில நுணுக்கங்கள் இருக்குது. அதை மட்டும் நம்ம இதில் ஃபாலோ பண்ணி செய்ய ஆரம்பிச்சுட்டா அதுக்கடுத்து நம்ம மிஷின் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக் வந்து எல்லாம் நீங்கள் இந்த கப் சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு இந்த மாதிரி தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி சாதாரணமாக நான் சொன்ன மாதிரி வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சு பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த டைமே வேணாம். நீங்கள் சாதாரணமாக இந்த மாதிரி சிரஞ்சு வாங்கி பண்ணி பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் டைம் எடுக்குதான். நீங்கள் 1 கிலோ மாவு ரெடி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டைம் எடுக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நிதானமாக நீங்கள் அரை கிலோ மாவு வந்து மிக்சிங் பண்ணிட்டு கூட நிதானமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஐடியா வரும், இதில் என்ன சேர்க்கலாம், இதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் பக்கத்து வீட்டில் சேல் பண்ணி நல்லா இருக்குது, வாசம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ஃபீட்பேக் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி மோல்டு வாங்குறதோ இல்லை மிஷின் வாங்குறதோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. ஸ்டார்டிங்கில் மிஷின் வாங்கினா கண்டிப்பாக ஃபெயிலியர் தாங்க ஆகும், நம்மளால் பண்ண முடியாது. மிஷின் வாங்கிட்டு வந்த டென்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே தப்பு பண்ணிடுவோம். அதனால மிஷின் வாங்காமல் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து லெவலுக்கு போகிறது நல்லது. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த சிரஞ்சில் தான் நாங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டை அந்த டை, கப் சாம்பிராணி மிஷின், பஞ்சகாய் விளக்கு, அது மாதிரி ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். நாங்கள் ஆரம்பிச்சது சாதாரண இந்த டை தான், இந்த மெடிக்கல் சிரஞ்சு டை தான். ஸோ எல்லாருமே இதில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, அவசரப்பட வேணாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஸ்டார்ட் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் இந்த தொழிலை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் பண்ணின்னு வாங்க. இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசுவோம்.